Chennai பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் கடந்த 46 ஆண்டுகளாக குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் பணியை செவ்வனே நிர்வகித்து வருகிறது. வரலாற்று ரீதியாக chennai மாநகரம் தன்னுடைய தண்ணீர் தேவைகளுக்காக பருவமழையையே நம்பியிருந்த காலகட்டத்தில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு.மு.க.ஸ்டாலின் அவர்கள் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பதவி வகித்த போது அவரது தலைமையத்துவத்திலும் தொலைநோக்கு பார்வையிலும் 2007ஆம் ஆண்டு மீஞ்சூர் அருகிலுள்ள காட்டுப்பள்ளி கிராமத்தில் 100 MLD திறன் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் அமைத்திடும் முன்னோடி திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. பின்னர் 2010ஆம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் இந்த நிலையம் தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு.மு.க.ஸ்டாலின் அவர்கள் 2010ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பதவி வகித்த போது chennaiயின் தென்பகுதியில் உள்ள நெம்மேலியில் 110 MLD திறன் கொண்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் அமைப்பதற்கான பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் சமீபத்தில் பேரூரில் ரூபாய் 4,276.44 கோடி மதிப்பீட்டில் 400 MLD திறன் கொண்ட தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 21 ஆகஸ்ட் 2023 அன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. தற்போது 150 MLD திறன் கொண்ட chennai நகரின் மூன்றாவது கடல் நீரை குடிநீராக்கும் நிலையம் நெம்மேலியில் ரூபாய் 1516.82 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் இன்று மக்களின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையத்தில் கடலுக்குள் 10 மீட்டர் ஆழத்தில் 1035 மீட்டர் நீளத்தில் உட்செலுத்தும் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனைக் கொண்டு கடல் நீரை குடிநீராய் மாற்றும் செயல்முறை மற்றும் எதிர்ச்சவ்வூடு பரவல் மேற்கொள்ளப்பட்டு சுத்தமான குடிநீராக மாற்றக்கூடிய பணி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையத்தின் மூலம் தென்சென்னை பகுதிகளான வேளச்சேரி, ஆலந்தூர், புனித தோமையார் மலை, மேடவாக்கம், கோவிலம்பாக்கம், நன்மங்கலம், கீழ்கட்டளை, மூவரசன்பேட்டை, சோழிங்கநல்லூர், உள்ளகரம் புழுதிவாக்கம், மடிப்பாக்கம், தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்லாவரம் மற்றும் பழைய மாமல்லபுரம் சாலையில் அமைந்துள்ள தகவல் தொழில்நுட்ப நிறுவன பகுதிகளில் உள்ள 9 லட்சம் மக்கள் பயனடைவார்கள். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தொலைநோக்கு சிந்தனை மற்றும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு chennai குடிநீர் வாரியம் chennai மாநகரில் வசிக்கும் ஒவ்வொருவருக்கும் நாள் ஒன்றுக்கு தலா 135 லிட்டர் குடிநீர் வழங்கும் இலக்கை நோக்கி முனைப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த முன்முயற்சிகளால் Chennai மாநகரம் இந்தியாவின் கடல் நீரை குடிநீராக்கும் தலைநகராக திகழ்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
திராவிட மாடல் ஆட்சியிலே தினந்தோறும் திட்டங்கள் என்பதுதான் என் திட்டம். எனது லட்சியம் என்பது வளமான தமிழ்நாடு, வலிமையான தமிழ்நாடு, வறுமை ஒழிந்த தமிழ்நாடு, சமத்துவ தமிழ்நாடு, சுயமரியாதை தமிழ்நாடு.
எங்களின் இந்த அனைத்து முயற்சிகளுக்கும் மாபெரும் உறுதுணையாயிருக்கும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.